உங்க ஊர் எண்ணெயை வாங்க மாட்டேன். இன்னைக்கே அமெரிக்காரன் சொல்றான், பாசுமதி அரிசி காபி எந்துன்றான், மக்காச்சோளத்தை ஏன்ட்டு இம்போர்ட் பண்ணுன்றான். இங்க திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு போய் பாருங்க, மக்காச்சோளம் காஞ்சி கிடக்குது. இன்னைக்கே இவ்வளவு பெரிய ஆக பெரும் சக்தியாக 150 கோடி மக்கள் இருக்கிற இந்தியாவை கட்டுப்பட்ட துணிகின்ற அதிகாரம் trump போன்ற முட்டா பசங்களுக்கு இருக்கு. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு பயணப்பட்டவர்கள், அவர்கள் இல்லாமல் அமெரிக்காவில் பார்த்தால் அது ஒரு மூடர் கூடம். அப்பேற்பட்ட முட்டாள் நாட்டில் பிறந்த ஜெஃப் பெசோஸ் அமேசானை கொண்டு இந்தியாவை ஆள்வதா? இந்த கேள்வி தான் நம்ம கேட்கிறோம். தொல்காப்பியம் 10,000 வருஷ வரலாறு. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், தொல்காப்பியத்துக்கு 10,000 வருஷ வரலாறு. இவனுக்கெல்லாம் எழுத படிக்க தெரிஞ்சதே 1000 வருஷத்துக்கு முன்னாடி தான். யாருக்கு? பிரிட்டிஷ்காரனுக்கு, அமெரிக்காரனுக்குலாம் எழுத படிக்க தெரிஞ்சது இப்போதான் அவங்களுக்கு. அந்த நாய்களுக்கு 10,000 வருடம் வரலாறு கொண்ட தமிழர்கள் நாம் ஏன் அடிமையா இருக்கணும்? निकल दो, निकल दो, निकल दो, अमेज़न की निकल दो, अमेज़न की निकल दो। क्या आपने नहीं सुना? क्या आपने नहीं सुना? मोदी जी, मोदी जी, मोदी जी, मोदी जी, क्या आपने नहीं सुना? मोदी जी, मोदी जी, मोदी जी, मोदी जी, क्या आपने नहीं सुना? क्या आपने सुदेशी, क्या अपने सुदेशी, लोगों की, लोगों की आवाज नहीं सुनी है। प्रतिबंध, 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 अमेज़न पर प्रतिबंध, अमेज़न पर प्रतिबंध। வாழ வைப்போம், வாழ வைப்போம், வாழ வைப்போம், வாழ வைப்போம், மண்ணின் வணிகத்தை வாழ வைப்போம். வெளியேற்றுவோம், வெளியேற்றுவோம், கார்ப்பரேட்களை வெளியேற்றுவோம். கேட்கவில்லையா, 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 கேட்கவில்லையா? மோடி அவர்களை கேட்கவில்லையா? எல்லாருக்கும் வணக்கம். இதே ராஜரத்ன அரங்கத்தில் திமுக எதிராக நாம போராடி இருக்கோம், அண்ணா திமுக எதிராக போராடி இருக்கோம், பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக போராடி இருக்கோம். நாளைக்கு விஜய் ஆட்சிக்கு வந்தாலும் விஜய்க்கு எதிராக போராடுவோம். ஒரே நலன் வணிகர் நலன், அது நீங்க எல்லாம் மனசுல வச்சுங்க. ஒரே நலன் வணிகர் நலன்.
நேற்று டெல்லி செங்கோட்டையில் குண்டு வெடித்தது. அந்த குண்டு வெடிப்புக்கு யாரெல்லாம் காரணம் தெரியுமா? எவன்லாம் அமேசான்ல பொருள் வாங்கினாலும் அவன்லாம் காரணம். ஒத்துக்கிறீங்களா? யாராவது ஒத்துக்கிறீங்களா? இந்தியாவில் தீவிரவாதத்தை வளர்ப்பது பாகிஸ்தான். பாகிஸ்தானை இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாதத்தை தூண்ட செய்வது அமெரிக்கா. மறுப்பீர்களா? யாராவது மறுக்க முடியுமா? பாகிஸ்தானுக்கு நிதி உதவி அளிப்பது அமெரிக்கா. யாராவது மறுக்க முடியுமா? அந்த அமெரிக்காவில் ஜெஃப் பெசோஸ் என்று ஒருத்தர் இருக்கிறார். இன்றைய கணக்குப்படி உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பணக்காரர். அவருடைய வருமானத்தில் மிகப்பெரிய பங்களிப்பை கொடுக்கிறவர்கள் இந்தியர்கள். அமேசானில் பொருள் வாங்குகின்ற நம்முடைய தங்கைகள், நம்முடைய அண்ணன்கள். யாராவது மறுக்க முடியுமா? முடியவே முடியாது. அப்போ மோடிக்கு எதிராக எதுக்காக நீங்க போராடுறீங்க? ட்ரம்ப் முந்தானத்து சொல்றாரு, என்னுடைய நாட்டுல நான் வரி விதிப்பேன், அந்த வரி விதிப்புல வருகின்ற ஈவு தொகையை அனைவருக்கும் பகிர்ந்தளிப்பேன், என்னுடைய நாட்டு மக்களை பணக்காரனாக்குன்னு சொன்னவர் ட்ரம்ப். யாராவது மறுக்க முடியுமா? மறுக்க முடியாது. ஆனால் தன்னுடைய மூன்றாவது ஆட்சி கட்டத்தின் இறுதி கட்டத்தில், அதாவது 2 வருஷம் வந்துட்டாரு, ஏறக்குறைய ஒரு வருஷம் முடிய போகுது, சுதேசி என்கின்ற ஒரு முத்தான வார்த்தையை பிரதமர் மோடி அவர்கள் உச்சரிக்கிறார்கள். அவர்களுடைய அமைச்சர்கள் இருக்கிற அத்தனை அமைச்சர்களும் உச்சரிக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அவருக்கு பிரச்சார பீரங்கிகள் இருக்கிற அனைத்து பேச்சாளர்களும் உச்சரிக்கிறார்கள். ஆனால் உள்ளூர் தயாரிப்பை வாங்குங்கள் என்கின்ற சொல்கின்ற ஒருவர் கூட ஏன் உள்ளூர் கடைகளில் வாங்குங்கள் என்று சொல்வதில்லை? இந்த நுண்ணரசியலை யாராவது தெரிந்திருக்கிறதா உங்களுக்கு? நம்ம யாராவது கேட்டிருக்குமா? நான் கூட ராமராஜன் சொன்ன மாதிரி எனக்கெல்லாம் புல்லரிச்சிச்சு மோடி சுதேசி சொல்லும் போது. ஆனா நாமும் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் உள்ளூர் கடைகளில் வாங்குங்கள் என்ற ஒரு வார்த்தையை சேருங்கள் என்று சொல்கிறோம். இன்னைக்கு வரையும் யாரும் சேர்க்கல. ஏன் சேர்க்கவில்லை? அந்த நுண்ணரசியல் என்ன? அந்த 1.5 கோடி ஓட்டு. உள்ளூர் தயாரிப்புகளை நீங்கள் வாங்குங்கள் என்று சொன்னால் இந்த குறு குறு தயாரிப்புகள், அந்த குறு குறு தொழிலாளர்கள் எல்லாம் அதனால் பலன் பெறுவார்கள், அவர்கள் ஓட்டு வங்கி நமக்கு திரும்பும். ஆனால் வணிகன் ஒருபோதும் கடையை மூடிவிட்டு ஓட்டு போட மாட்டான் என்கின்ற சிந்தனை இங்க இருக்க தமிழக அரசுக்கும் இருக்கு, மத்திய அரசுக்கும் இருக்கு. அதுதான் உண்மை, மாற்று கருத்து எதுவும் இல்லைல்ல. ஒரே ஒரு வார்த்தை தானே, உள்ளூர் தயாரிப்புகளை உள்ளூர் கடையில வாங்குன்ற ஒரே வார்த்தை தானே. அப்போ நாம் அரசு இப்போ நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்தை அனௌன்ஸ் பண்ணும்போது இன்னைக்கு மதிப்பிற்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இன்னைக்கு பாராட்டு விழா நடக்குது, அதற்கு எதிர்த்து நீங்க பண்றீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் எழும்பும்.
ஜிஎஸ்டி 4 ஸ்லாபா இருந்தது, அதை 2 ஸ்லாபா ஆக்குனாங்க. ஜிஎஸ்டியை 2 ஸ்லாபா ஆக்குனதுனால வணிகர்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? யாராவது சொல்லுங்க. ஜிஎஸ்டியை 2 ஸ்லாபா ஆக்குனதுக்கு வணிகர்களுக்கு யாருக்கா பிரயோஜனம் இருக்கா? சுரேஷ், எந்த பிரயோஜனமும் இல்லை. வணிகர்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஆஸ் அ எண்ட் யூசர் பொதுமக்களுக்கு பிரயோஜனம். வரி குறைக்கப்பட்டால், வரி அதிகமாக்கப்பட்டால் பொதுமக்களுக்கு நஷ்டம். நாமளும் பொதுமக்கள், ஆனால் வணிகனாக நமக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. ஆனால் நிர்மலா சீதாராமனுக்கு இன்னைக்கு எடுக்கப்படுகிறதை பாராட்டு விழா, அதன் பெயர் தான் அரசியல். நாம பேசுவது அரசியல் அல்ல. அதை ஒரு ஒரு வியாபாரம் தெரிஞ்சுங்க. இன்னைக்கு நிர்மலா சீதாராமனுக்கு எடுக்கப்படுகின்ற விழா அரசியல். நாம் போராடுவது அரசியல் இல்லை, பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறோம் மோடி கிட்ட. இன்னைக்கு உலகத்தில் ஆகப்பெரு வல்லரசு இந்தியா, பொருளாதாரத்தில் 5வது மிகப்பெரிய சக்தி, ராணுவ பலத்தில் 5வது மிகப்பெரிய சக்தி என்று மார்த்தட்டி கொண்டிருக்கின்ற இந்தியா ஜெஃப் பெசோஸ் காலை நக்கி கொண்டிருக்கிறது. எங்கேயோ இருக்கின்ற பைத்தியக்கார ட்ரம்ப், ட்ரம்ப் பேர் பைத்தியக்காரன் தான். கொரோனாவில் கொரோனா மருந்தை உடைச்சி குடிங்க சொன்னவன் ட்ரம்ப். அந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரனை அதிபராக வைத்துகின்ற அறிவியலிகள் நிறைத்திருக்கின்ற அமெரிக்காவின் காலை நக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. இன்னைக்கு இந்தியாக்காரன் இல்லைன்னா அமெரிக்காக்காரன் கிடையாது. அமெரிக்காவில் இருக்கின்ற அத்துணை மென்பொருள் அறிஞர்களும் டாக்டர்களும் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு பயணப்பட்டவர்கள். அவர்கள் இல்லாமல் அமெரிக்காவில் பார்த்தால் அது ஒரு மூடர் கூடம். அப்பேற்பட்ட முட்டாள் நாட்டில் பிறந்த ஜெஃப் பெசோஸ் அமேசானை கொண்டு இந்தியாவை ஆள்வதா? இந்த கேள்வி தான் நம்ம கேட்கிறோம். அப்போ உலகமயமாக்கல்ல கையெழுத்து போட்டுட்டோம். நரசிம்மராவ் காலத்துல உலகமயமாக்கல்ல கையெழுத்து போட்டுட்டோம். மன்மோகன் சிங் அதை வளர்த்து விட்டார், மோடி அதை ஆலமர விருட்சமாக்கினார். அதுல மாற்று கருத்து கிடையாது. உடனே சொல்லுவான், உங்க பொருள்லாம் ஏற்றுமதி ஆகலையா? உங்க வியாபாரிகள் வெளிநாட்டில் வியாபாரி செய்யவில்லையா? நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன், இந்தியர்கள் வெளிநாட்டில் எப்படி மதிக்கப்படுகிறார்கள், வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் இந்தியாவில் எப்படி மதிக்கப்படுகிறார்கள்? அதுதான் கேள்வி. இந்தியாவிலிருந்து துபாயில வணிகம் செய்கிறார்கள், துபாயில் எப்படி நடத்தப்படுகிறார்கள், அமெரிக்காவில் எப்படி நடத்தப்படுகிறார்கள்? ஒரு வெள்ளை தோல் மட்டும் இருக்கிறது என்பதற்காக வெள்ளைக்காரர்கள் இந்தியாவில் எப்படி நடத்தப்படுகிறார்கள்? ஏன் அமேசானுக்கு இவ்வளவு பெரிய வணிக சந்தை நம்ம கொடுத்திருக்கோம்? தீபாவளிக்கு அமேசானோட தளம் ஹேங் ஆயிடுச்சு. இங்க உள்ளூர் வணிகன் ஒரு ஒருத்தனும் தன் கடைக்கு ஒருத்தன் படியேறுவானா என்று ஏங்கி கொண்டிருக்கின்ற வேளையில் அமேசான் வலைத்தளம் ஹேங் ஆயிடுச்சு. அப்ப இது எதை நோக்கி போகுது? வலைதளங்களில் வாங்கினால்தான் பொருட்கள் தரமானவை. அப்படி இருக்கின்ற சிந்தனையை மக்கள் மனதில் விதைத்தது யார்?
அதுக்கு யார் காரணம்? அந்த காரணத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். பிரதமரை ஏன் கேட்கிறோம்? நீங்க இந்த நாட்டுல 150 கோடி மக்களுக்கு நீங்கள் பிரதமர், தனிப்பட்ட ஒரு அரசியல் கட்சிக்கு நீங்கள் பிரதமர் கிடையாது. சுதேசி சுதேசி என்கின்ற வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கிறீர்கள். RSS பின்புலத்திலிருந்து வந்தவர்கள் நாங்க. RSS அதை சொல்லுவோம். RSSல பேசிக் வந்து சுதேசி கொள்கை இருக்கு. அவங்க சுதேசின்னு சொல்லிட்டு ஒரு டீம் வச்சிருக்காங்க. அதே காங்கிரசும் காந்திய கொள்கையை பின்பற்றது சுதேசி என்கின்ற கொள்கையை காங்கிரசும் வச்சிருக்கு. ஆனால் சுதேசி சுதேசி என்கின்ற உச்சரிக்கின்ற நீங்கள் உலகத்துக்கே வணிகத்தை கற்றுக் கொடுத்த, கீழ்திசை நாடுகளை கட்டி ஆண்டு வணிகத்தின் மூலம் உலகை ஆண்ட ராஜராஜன் வாரிசுகளான நாம் ஏன் ஜெஃப் பெசோஸ் காலை நக்கி கொண்டிருக்கிறோம்? யோசிச்சு பாருங்களா. உடனே அத்தனை பேரும் சொல்லிடுவான், இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, நீங்க அப்டேட் ஆகாம இருக்கிறீங்க, காலத்தை நோக்கி நீங்க ஓடாம இருக்கிறீங்க, நீ பேண்ட் போடலையா, நீ போன் யூஸ் பண்ணலையான்ற ஒரு பைத்தியக்காரத்தனத்தை தொடர்ந்து விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த படிப்பாள்கள் என்ற பேர்ல இருக்க முட்டாள்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், டெக்னாலஜி வேற. ஆரியப்பட்ட சைபரை கண்டுபிடிச்சாரு, ஒரு இந்தியர் சைபரை கண்டுபிடிச்சார். நான் எல்லாத்தையும் சொல்லுவேன், சைபர் இல்லைன்னா இன்னைக்கு உலகம் இல்ல. கம்ப்யூட்டர் சைபர் ஒண்ணு, சைபர் ஒண்ணு, பைனரி கோடு இல்லைன்னா கம்ப்யூட்டர் இல்ல. உலகத்துல இருக்க எல்லாம் கம்ப்யூட்டர் தூக்கி போட்டு போயிடுவாங்க இந்தியன் கண்டுபிடிச்சதுன்னு. அது டெக்னாலஜி, ஓகேங்களா? சுதேசின்றது வேற. இந்த மண்ணில் வாழ்ற 140 கோடி மக்கள், உலகிலே இயற்கை வளம் மிக்க மிக சிறந்த நாடு இந்தியா. இந்தியா உலகத்திலே மேன் மக்கள் கொண்ட உலக வரலாறு படித்து பாருங்க. இந்தியா என்னைக்காவது எந்த நாட்டாவது பிடிச்சு அவனை கொன்னான்னு வரலாறு இருக்கா? கஜினி முகமது 17 முறை படையெடுத்து தோத்து போனான், ஒரு நாள் கூட அவனை கொன்னது கிடையாது. ஆனா 18வது முறை கஜினி முகமது இங்க ஜெயித்த போது முதல்ல பண்ணது அந்த மன்னனோட தலையை வெட்டினது. ஏன்னா நாம் பெருமிதம் மிக்கவர்கள். போரில் ஜெயிப்பதை நம்ம ஒரு பெருமிதமா கௌரவமா சொல்லி அவனை மன்னிச்சு விடுறது நம்முடைய வரலாறு. அந்த மன்னிப்பு வரலாறு இன்னைக்கு வரையும் தொடருது, சரிங்களா? அன்னைக்காக நம்மகிட்ட இருந்தது பல லட்சம் கோடி மக்களை ஆப்கானிஸ்தான்ல வந்த முகலாய மன்னர்கள் கொள்ளையடிச்சுட்டு போனா, பிரிட்டிஷ்காரன் பல லட்சம் கோடி கொள்ளையடிச்சுட்டு போனா, டச்சுக்காரன் கொள்ளையடிச்சுட்டு போனா, பிரெஞ்சுக்காரன் கொள்ளையடிச்சுட்டு போனா, இருந்தது. இன்னைக்கு என்ன இருக்கு? ஒரு ஒரு சிறு வணிகனும் வீட்டுல கடை டிராயர் திறந்தீங்கன்னா எத்தனை தண்டல் புக்குகள் இருக்கிறது, எத்தனை பேங்க்ல பர்சனல் லோன் வாங்கிருக்கீங்க இங்க இருக்கவங்க சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் கடன் இல்லாமல் இங்கு வணிகம் செய்கிறீர்களா? செய்ய முடியல. ஆனால் அம்பானிக்கும் அதானிக்கும் அமேசானுக்கும் இங்கே சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அம்பானிக்கும் அதானிக்கும் ஜெஃப் பெசோஸுக்கும் இங்கு சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை மறுத்து பேசுவது யார் கடமை? நம்ம கடமை, நம்ம ஒரு ஒருத்தர் கடமை. ஏன் வியாபாரி சங்கங்கள் அண்ணாச்சி சொன்னாங்க, ரத்னசாமி 1982 ஊர் விட்டு ஊர் இந்த பிழைக்க வந்த நாயகன் சொல்லிட்டு பாட்டில தள்ளி உடைப்பான். அன்னைக்கு கேட்பதற்கு ஆள் இல்லை.
சில பேர் இருந்தாங்க. இப்போ இதயத் பாஷ் அண்ணன் இருக்காங்க, சூளைமேடு அந்த வரதராஜபுரம் தன் கண்ட்ரோலில் வச்சிருந்தாங்க, வணிகர்கள் பாதுகாவலாக இருந்தாங்க. சில பகுதிகளில் அது கேட்பதற்கு கூட ஆள் கிடையாது. அதை கேட்பதற்கு சங்கங்கள் தேவைப்பட்டது. அதை முன்னெடுத்ததுதான் சென்னை புறநகர் வியாபாரிகள் சங்கம். தெரியுமா? இதுதான் வரலாறு. அதுக்கு முன்னாடி வர்த்தகர்கள் பெரிய பெரும் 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 கோடீஸ்வரன் மட்டும்தான் சேம்பர் ஆஃப் காமர்ஸ்ல இருப்பான், அவன் பங்கு கடைக்கெல்லாம் வரமாட்டான். இன்னைக்கும் அப்படிதான் பல சங்கங்கள் இருக்கு. அந்த சங்கத்தோட வரலாறு இது. அப்போ நம்மை போன்ற சிறு சிறு வணிகர்கள் தான் இந்த கொள்கைகளை கொண்டு வரணும். ஜல்லிக்கட்டு புரட்சி எப்படி வந்தது? நம்ம பண்ணதான் ஜல்லிக்கட்டு புரட்சி. நம்முடைய கலாச்சாரத்தை பீட்டா என்கின்ற ஒரு அமைப்பு தடை செய்வதா? எங்கேயோ இருக்க பீட்டா என்ற அமைப்பு நம்மளுடைய கலாச்சாரத்தை தடை செய்வதா? அதே தான் நான் கேட்கிறேன். எங்கேயோ இருக்கிற ஜெஃப் ஏசி ரூம்ல தூங்குறதுக்கு இந்தியர்கள் அவர் காலை நக்க வேண்டுமா? அவன் காலை நக்கணுமா? நம்ம அவன் கிட்ட தான் நம்ம பொருள் வாங்கணுமா? அவன் ஆன்லைன்ல விற்கிற விலையை தான் நம்ம வாங்கணுமா? ஏன் இந்தியாவில் அண்ணாச்சி கடைகள் இல்லையா? இந்தியாவில் யாரும் வணிகம் செய்யவில்லையா? நமக்கும் சரவணா ஸ்டோருக்கு இருக்குது பங்காளி சண்டை. நான் சரவணா ஸ்டோரே எதிர்ப்பேன். நீ எதுக்கே அங்க போய் பலாபழத்தை வெட்டி வித்துட்டு இருக்க? பலாபழத்தை வெட்டி விற்கிற சரவணா ஸ்டோர் வேலையா? ஜெயச்சந்திரன் வேலையா? சொல்லுங்க. ஒரு சின்ன வியாபாரி வித்துட்டு இருப்பான். அவர்களையும் நான் எதிர்ப்பேன். ஆனா அவர்கள் நம்முடைய பங்காளிகள், நம்முடைய தமிழ் குடிகள். நம்ம சண்டை நம்ம என்னைக்கு வேணா பார்த்துக்கலாம். எங்கிருந்து வருகின்ற அமெரிக்க நிறுவனமும் பிரெஞ்சு நிறுவனமும் இங்கிலாந்து நிறுவனமும் என்னுடைய மக்களை சுரண்ட நாம் அனுமதிக்க கூடாது. ரொம்ப வருஷம் கழிச்சு பிரதமர் சுதேசின்னு சொல்றாரு. நாங்க சுதேசியை முழுமையாக்குங்கன்னு சொல்றோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நாம் பழமை பேசவில்லை. நம்மளே சில வணிகர் சங்கங்கள் இந்த விஷயத்தை சொல்றாங்க. நாம ஏன் அப்டேட் ஆகக்கூடாது? அப்டேஷன்ன்றது வேற. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அப்டேஷன்ன்றது வேற. நம்ம மூளையை குழப்பிடுவாங்க. நீங்க இந்த காலநிலைக்கு மாறி வாங்க, நம்மளுடைய மூளையை குழப்பிடுவாங்க. அந்த குழப்பத்தை நீங்க ஒரு நாளும் அனுமதித்து விடாதீர்கள். அமேசானை ஒழிக்காமல் சுதேசி சாத்தியமே கிடையாது. எப்படி சாத்தியமாகும்? நம்முடைய வணிக சந்தையை 50% கைப்பற்றி வைத்துக் கொண்டு அவன் ஃபாரின் பொருள் விற்பான். என்ன பண்ணுவீங்க? அமேசான்ல கொஞ்ச நாள் வணிக சந்தையை கண்டுபிடிச்சிட்டு உங்க கடலை மிட்டாய் விற்க மாட்டேன், டென்மார்க் செஞ்ச கடலை மிட்டாய் தான் விற்பேன்னுவான். என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? உங்க ஊர் எண்ணெயை வாங்க மாட்டேன். இன்னைக்கே அமெரிக்காரன் சொல்றான், பாசுமதி அரிசி காபி எந்துன்றான், மக்காச்சோளத்தை ஏன்ட்டு இம்போர்ட் பண்ணுன்றான். இங்க திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு போய் பாருங்க, மக்காச்சோளம் காஞ்சி கிடக்குது. இன்னைக்கே இவ்வளவு பெரிய ஆக பெரும் சக்தியாக 150 கோடி மக்கள் இருக்கிற இந்தியாவை கட்டுப்பட்ட துணிகின்ற அதிகாரம் ட்ரம்ப் போன்ற முட்டா பசங்களுக்கு இருக்கு. ஒரு முட்டாள் பையனான ட்ரம்ப்புக்கே அவ்வளவு அவரி இருக்கும்போது தொல்காப்பியம் 10,000 வருஷம் வரலாறு. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், தொல்காப்பியத்துக்கு 10,000 வருஷம் வரலாறு. இவனுங்கெல்லாம் எழுத படிக்க தெரிஞ்சதே 1000 வருஷத்துக்கு முன்னாடி தான். யாருக்கு? பிரிட்டிஷ்காரனுக்கு, அமெரிக்காரனுக்குலாம் எழுத படிக்க தெரிஞ்சது இப்போதான் அவங்களுக்கு. அந்த நாய்களுக்கு 10,000 வருடம் வரலாறு கொண்ட தமிழர்கள் நாம் ஏன் அடிமையா இருக்கணும்? அந்த கேள்வியை தான் உங்க ஒரு ஒருத்தர்கிட்ட கேட்கிறேன். 10 ரூபா அதிகமா போட்டேன், என்ன குறைஞ்சிட போறீங்க? இன்னைக்கு எல்லாருக்கும் ஓரளவு சம்பாதிக்கிறாங்க. பிபிஓஸ் வந்துடுச்சு, ஐடிஸ் வந்துடுச்சு. அதுக்கு நீங்க சொல்லலாம், வெளிநாட்டு நிறுவனம் இங்க வந்தனால தானே நீங்க சம்பாதிக்கிறீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அவன் நம்ம மேல பச்சை குதிரை ஏறுறான். சத்யராஜ் மீண்டும் மீண்டும் சொல்றேன், அங்க கொடுத்தா சம்பளம் அதிகம், இங்க கொடுத்தா சம்பளம் கம்மி. அவன் ஒண்ணும் நம்ம பொருளாதாரத்தை வளர்க்கல. 25 வருஷத்துக்கு முன்னாடி உலகமயமாக்கல் ஆகல. அப்போ தங்கம் விலை என்ன? தங்கம் நம்மால் வாங்க முடிந்தது. 25 வருஷம் கழிச்சு நம்மளுடைய சம்பளம் என்ன? நம்ம வீட்டுடைய பசங்கெல்லாம் 4 லட்சம் 5 லட்சம் மென்பொருளாட்ட சம்பளம் வாங்குறாங்க. ஆனால் ஏன் நம்மால் தங்கம் வாங்க முடியவில்லை? அந்த வரலாறு தெரிஞ்சுக்குங்கன்னு நான் சொல்றேன். நாம ஒன்னும் பொருளாதாரத்தில் பலம் பெறவில்லை. பொருளாதாரத்தில் பலம் பெற்று விட்டோம் என்று அரசியல்வாதிகள் பேச்சை நம்பி பணக்காரர்களின் காலை நக்கி கொண்டிருக்கிறோம். அந்த காலை வெட்டுங்கன்னு சொல்றேன். அந்த காலை வெட்டுங்க. நம்மால் முடியாது, யாரால முடியும்? அதான் சொல்றேன், நம்மால முடியாது, யாராலேயே முடியும். ஒரு சுய பொருளாதாரம் இந்தியாவில் இருக்கு. கொரோனால உலகமே வீழ்ந்த நிலையில் இந்தியா ஏன் விழல? ஏன்னா நம்மளோட சுய பொருளாதாரம் அப்படி, கட்டுக்கோப்பு அப்படி. நம்ம வீட்டு அம்மா திறந்து அரிசி பானையை திறந்து அதுல ஒரு 1000 ரூபாய் எப்பவுமே இருக்கும். அந்த மாதிரி வாழ்ந்தவங்க நம்ம. யாரையும் நம்பி வாழல. நம்மை கடன் என்னும் கலாச்சாரத்தில் மூழ்கி அமேசான்ல நீ வாங்கினாதான் நீ ஒரு உயர் குடிமகன் என்ற கருத்தை விதித்த அரசியல்வாதிகளையும் சினிமா நடிகர்களும் பின்பற்றாதீங்கன்னு சொல்றோம். நம்மளாம் வணிக குடும்பம். நாம் நம்முடைய கொள்கைகளை சொல்லாமல் யார் சொல்வது நம்முடைய கொள்கைகளை? இன்றைக்கு இந்த வணிகர் சங்க தலைவரை உருவாக்கிய நம் தலைவன் சொன்ன கொள்கைகளை நாம் சொல்லாமல் யார் சொல்வது நம்முடைய கொள்கைகளை? கொள்கைகளை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போங்க. சரி, அடுத்த டைம் முடிய போகுது, நான் ரொம்ப நேரம் பேசுவேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், எந்த பிரிட்டிஷ்காரன் காலையும் பிரெஞ்சுக்காரன் காலையும் அமெரிக்காரன் காலையும் நக்கி பிழைக்க வேண்டிய பிழைப்பு நம்முடைய பிழைப்பு அல்ல. சுயமரியாதை, சுயமரியாதை அது பெரியாருக்கு மட்டும் சொந்தம் இல்ல, தமிழனுக்கு சொந்தம், இந்தியனுக்கு சொந்தம். உலகத்திலேயே சுயமரியாதை மிக்கவர்கள் இந்தியர்கள். தனக்கென்று ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துக்காக நான், அந்த குடும்பத்துக்காக ஊர், அந்த ஊருக்காக ஒரு நாடு, அந்த நாட்டுக்காக ஒரு மன்னன் என்று சுயமரியாதை வாழ்ந்த சமூகம் நம்முடைய இந்திய சமூகம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அமேசான் ஒரு கிருமி. அவன் தேர்தலுக்கு பல லட்சம் கோடிகள் யாருக்கு வேணா தரலாம். ஆனால் அடகு வைக்கப்பட்டு விடும் மக்களே. ஜெனரல் டயர் இந்தியர்களை சுட்டுக் கொன்னான். இன்னைக்கு தான் தெரியும் சுட்டுக் கொன்னது யார்? ஜெனரல் டயரா சுட்டுக் கொன்னா? இல்லை, ஜெனரல் டயர் ஆணையிட்டான், இந்தியர்களை இந்தியனே சுட்டுக் கொண்டான். வரலாறு. அந்த வரலாறுக்கு மீண்டும் பலியாகி விடாதீங்க. மறுபடியும் சொல்றேன், வெறும் 30,000 பிரிட்டிஷ்காரன் தான் இந்தியா வேண்டாம். இன்னைக்கு கோயம்பேடுல போனா 30,000 பேர் இருப்பான். அந்த மக்கள் தொகை கொண்டவர்கள் இந்தியாவை ஆண்டார்கள். நான் அதை தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். நம்முடைய விரலை எடுத்து நம்மை கண்ணை குத்தும் இந்த ஏகாதிபத்திய வரலாற்றை நாம் முறியடிக்கணும். இது கம்யூனிச தத்துவம் அல்ல, நம்முடைய வாழ்வியல் தத்துவம். நாளைக்கு நம்மளுடைய பசங்க இந்த மண்ணில் வாழணும்னா இந்த தத்துவம் நிலை பெற வேண்டும். அந்த தத்துவம் நிலை பெற வேண்டும் என்றால் முத்துக்குமார் போன்ற தலைவர்கள் இருக்க வேண்டும். முத்துக்குமார் போன்ற தலைவர்களுக்கு.